கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல். கருப்பு கவுனி 100 கிராம் 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி இப்போ சேர்த்துடலாம். 5 டம்ளர் தண்ணி தேவைப்படும். எந்த டம்ளரில் நம்ம வந்து அளந்தோமோ அதே டம்ளரில் தான் நம்ம தண்ணி அளந்து ஊற்றணும். 5 கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு 25 கிராம் ஊற வைக்கணும் அவசியம் கிடையாது, கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் வந்து 1 கப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு விசில் விட்டுட்டு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா மசிச்சுக்கலாம். குழைவாக இருந்தால் தான் பொங்கல் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு சுவையை கூட்டி கொடுக்கும். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். குப்பை இல்லாத வெல்லம் 150 கிராமு. உங்களுக்கு சுவை ஜாஸ்தி வேணால் 200 கிராம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கரையணும், அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். கடைசியாக பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். கோவில் பிரசாதம் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான கருப்பு கவுனி சர்க்கரை பொங்கல் ரெடி.